அன்பு தமிழ் நெஞ்சங்களே, வணக்கத்தை முதற்கண் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று அறம்பாடியாரின் நூற்றி ஐம்பத்தி நாலாவது பாகம் முதல் பகுதியை பார்ப்போம். அதில் அவர் என்ன குறிப்பிட்டு சொல்கிறார் என்றால், நீங்கள் எல்லாம் கண்ணுடையவர்கள் என்றும் காதுடையவர்கள் என்றும் உங்களது காலடியில் கொண்டு வந்து கற்பக கருத்துக்களுடனான கவியை உரைநடை போலே உரைத்தாலும் நீங்கள் அவைகளெல்லாம் ஏறெடுத்து பார்க்காமல் அதற்கு தகுந்தாற்போல் நடந்து கொள்ளாமல் இருக்கிறீர்கள். ஒரு தாயைப் போலே நான் உங்களுக்கு தாய்ப்பால் ஊட்டுவதைப் போல இதை ஊட்டினால் இதை ஏற்க நீங்கள் மறுத்து அடம் பிடிக்கிறீர்கள் என்று வருத்தப்பட்டு கூறியுள்ளார். அதன் முன்பு சற்று எனது கருத்துக்களை கூற ஆசைப்படுகிறேன். இவர் அளித்துள்ள இந்த பாடல்கள் பற்றி சிலர் கூறுவது என்றால், ஆஹா, இதற்கு முன்பு இல்லாத அறநெறி பாடல்களா, அதைவிட கனிரசம் வழிபவைகளா என்றெல்லாம் ஏதாவது கூறலாம். அவைகளையெல்லாம் நாம் பின்பற்றி நடக்கவில்லை என்ற கருத்தை வைத்துதான் இதை மேற்கொண்டும் இவர் வலியுறுத்தி பாடிக்கொண்டு வருகிறார். இன்னும் இதை தாங்கள் எவ்வாறு ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஒரு உதாரணத்துக்கு கூறினால், முதலிலேயே ஒரு குழந்தை இருக்கிறது, கொஞ்சுகிறோம், குழாவுகிறோம். இன்னும் பல குழந்தைகள் எதற்கு என்று நாம் விட்டுவிடுவதில்லை. எத்தனை குழந்தைகள் இருந்தாலும் அத்தனை குழந்தைகளையும் பார்க்கும்போது ஒரு பாசம், ஒரு பற்று உருவாகிறது, நமக்குள்ளே ஒரு சந்தோஷம் ஏற்படுகிறது. அவ்வாறே இவ்வாறான அறநெறி சார்ந்த நூல்களை எல்லாம் நாம் நமக்கான நாம் பெற்ற வரம் என்று கொண்டு அதை போற்ற வேண்டும். இந்த கல்கி அல்லது இம்மாற்ற ரோலர் என்ற வகையில் நாம் தெரிந்தோ தெரியாமலோ அறம்பாடியார் பாடலை கவனிக்கும் ஒரு நிலைக்கு ஆட்படுத்தப்பட்டுள்ளோம். அறம்பாடியார் பாடல் என்ற சோலையில் பூக்களும் மனமிகுந்த பூக்களும் ருசி மிகுந்த கனிகளும் கொண்ட மரங்கள் ஏராளம் அமைந்துள்ளன. அந்த பூக்களை நுகர்தலோ அல்லது அந்த கனிகளின் இனிப்பை உண்பதோ அல்லது அதற்கும் மேலாக அந்த பூஞ்சோலையிலேயே நாம் நிரந்தரமாக தங்கிவிடுவதோ என்ற நிலைக்கு தான் நாம் கற்பனை செய்து அந்த சோலையில் நடமாட வேண்டும். ஆஹா, இது பொதுவான இடத்தில் இருக்கிறதே, நமக்குரிமையாக கொண்டால் என்ன, இதில் இருக்கும் அந்த கற்பக மரத்தை கொண்டு போய் வீட்டின் நமது வீட்டருகில் நட்டு கொண்டால் என்ன என்ற வகையில் அதன் வேரில் கண் வைத்தால் வேறு வகையான விரும்பத்தகாத நிகழ்வுதான் நடக்கும். எனவே பூவிலும் கனியிலும் நாம் கண் வைத்து அதை நுகர எண்ணுவோமே அன்றி எனதுதான் இந்த மரம் என்று எதுவும் உரிமை கொண்டாடி இழிவு நிலையை எட்டக்கூடாது என்று நான் கூறிக்கொள்கிறேன். அதாவது இந்த அறம்பாடியார் பாடலில் அவர் கூற வருவது என்னவென்றால், இதில் கூறப்பட்டிருக்கிற அறம் சார்ந்த கருத்துக்களை தாங்கள் உள்வாங்கிக் கொள்ளுங்கள். அதாவது திருவள்ளுவர் எவ்வாறு கூறுகிறார்? செவிக்குணவில்லாத பொழுது சற்று வயிற்றுக்கும் ஈயப்படும். அதாவது வயிற்றுக்கு எவ்வாறு உணவு தேவைப்படுகிறதோ அவ்வாறே செவிக்கும் அறிவுக்கும் உணவு தேவைப்படுகிறது. வயிற்று பசிக்கு எவ்வாறு ருசியான உணவை தேடி நாம் வயிறை நிறைத்து கொள்கிறோமோ அவ்வாறே தங்கள் அறிவையும் தேடி மனதில் நிரப்பிக்கொள்ள வேண்டும் என்று கூறுகிறார். ஒன்று இல்லை என்றால் ஆள் மட்டும் வளர்ந்திருக்கிறான், அறிவு வளரவில்லை, பேலன்ஸ் ஆகாது. எனவே ஆளும் வளரணும் அறிவும் வள வளரணும் தம்பி என்ற பாடல் போல் நமது அறிவையும் வளர்த்து கொண்டால்தான் நாம் மனிதர் என்ற ஆறு அறிவுக்கு உண்டானவர்களாக உண்மையாக ஆட்படுகிறோம். நாம் எதற்கு முன்பாக எத்தனை பிறவி புழு பூச்சி புல் பூண்டு என எடுத்தாலும் இறைவனுக்கு அருகில் உள்ள ஒரு பிறவி என்பது மனித பிறவி. இந்த மனித பிறவியில் இருந்து இறைவனை மிகவும் நெருக்கமாகவும் எட்டலாம், இல்லை என்றால் பாவங்கள் செய்து பாதாளத்துக்கும் செல்லலாம். ஆக இந்த மானிட பிறவி என்பது இறைவனுக்கு நெருக்க செல்வதற்கு ஒரு வாய்க்காலாக அமைந்துள்ளது என்பதை நாம் மனதில் வைத்து கொள்ள வேண்டும். அதே சமயம் பாவங்கள் செய்து மிகுந்த பாதாளத்துக்கும் சென்றுவிடக்கூடாது என்ற ஒரு சூழ்நிலையும் கவனத்தில் வைத்து கொள்ள வேண்டும். அறிவை வளர்த்து கொள்ளாமல் சும்மாவாகவே இருந்து, இல்லை பாவம் செய்யவில்லை நான் சும்மாவாக இருந்து, அவ்வாறு இருந்து இந்த பிறவி எடுத்து பயனே இல்லை. இந்த பிறவி பயனை தாங்கள் பகவானை அடைவதற்காக அந்த பாதையை வகுத்து செல்வதற்காக தான் இந்த அரிய மானிட பிறவி அடைந்திருக்கிறீர்கள், உயர்ந்த பிறவி அடைந்திருக்கிறீர்கள் என்று நாம் பொருள் கொள்ள வேண்டும். சரி, அன்றியும் இதில் ஐயார் சார்ந்த விடயத்தில் நாம் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்றால், தாங்கள் அவருக்கு வாக்களிக்க வேண்டாம், அவருடன் வாள் எடுத்து போரிட வேண்டாம். வேறென்ன, ஒரு நல்ல நிலையிலான ஒரு மனிதன் என்றாலே அவர் தம் அவர் நம்மை அவருடைய நிர்வாகத்திலே பங்கு கொள்ள செய்வார் என்றே நான் கருதுகிறேன். ஏனென்றால் அவர் எலெக்ஷன் நின்று தமிழ்நாட்டில் ஜெயிக்கிறதோ டெல்லியில் ஜெயிக்கிறதோ அந்த நிலையெல்லாம் ஏற்படாது. அவர் யாரையும் சார்ந்து வரவில்லை, யாராவது ஓட்டு போட்டு தான் வெற்றி பெற வேண்டும் என்ற நிலைக்கு ஆட்பட மாட்டார். இந்த உலகத்தில் உள்ளோர், தற்போது நமது நாட்டில் உள்ளோர் எல்லோரும் ஒரு அறம் தவறி வழியில் சென்று கொண்டிருப்பவர்கள் என்ற நிலையில்தான் அவரே இங்கு வருகிறார். அவ்வாறான அவர் அறம் தவறியவர்களிடம் சென்று போய் அடியனுக்கு வாக்களியுங்கள் என்று ஒரு காலம் கேட்க வாய்ப்பே அவருக்கு இல்லை. அப்படியானால் எப்படி என்று நாம் சிந்திப்போமானால், சிலர் தற்போது நினைப்பது போல இருக்கும் நிலையிலேயே அவர் அதிகாரத்தை ஏற்றுக்கொள்வார். கொள்ளையடித்து கொட்டி வைத்தோர் அவர்களிடம் இருக்கும் பணங்களை எல்லாம் பறித்து மக்களிடம் அளிப்பார். கொடியவர்களை கொல்வார், தண்டிப்பார் என்றெல்லாம் தாங்கள் நினைத்தால் அவர் வந்து எவ்வளவு கொடியோர்களை தண்டிப்பது? தற்போது நாடோ உலகமோ கெட்டுள்ளது. அந்த நாட்டையோ உலகத்தையோ கெடுத்தது யார்? நாம் இல்லை என்றால் நமது தந்தையரா, அண்ணன் தம்பிகளா, அரசியல்வாதிகளா, அரசு அதிகாரிகளா? அந்த அரசு அதிகாரிகளை கட்டுப்படுத்தும் அந்த அரசியல்வாதிகளை தேர்ந்தெடுப்பது யார்? ஆக இதில் குற்றம் என்று வரும்போது ஏராளமான பேர்கள் அதில் அடக்கமாகிறார்கள். அதில் பெரிய குற்றம் சிறிய குற்றம் என்று இருக்கும். அதை பற்றி அதற்கு தகுந்த தண்டனைகள் தான் கிடைக்கும். ஆக அதற்கான நிகழ்வுகளாக பல போர்கள் உருவாகும் என்று நாஸ்ட்ரடாமஸ் கூறியிருக்கிறார், பைபிள் கூறியிருக்கிறது, அறம்பாடியார் கூறியிருக்கிறார். அவைகளையெல்லாம் புறந்தள்ளிவிட்டு நேரடியாக ஆட்சிக்கு நாம் சென்று விட்டால் அது சரியான நிலையாக நாம் கருதவில்லை. நாம் கூறிக்கொண்டு இருப்பது அனைத்தும் அந்த தீர்க்க தரிசனங்களை வைத்து கூறிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் அதில் குறிப்பிடப்பட்டுள்ள அந்த போர்களை பற்றியெல்லாம் நாம் வாய் திறப்பதில்லை. அதாவது குதிரை கொள்ளு என்றால் வாய் திறக்குமாம், கடிவாளம் என்றால் வாயை மூடிக்கொள்ளுமாம் என்ற வகையில் நம் சிந்தனை சென்று கொண்டிருக்கிறது. அவ்வாறாக அந்த அக்கிரமக்காரர்கள், அநியாயக்காரர்கள், உலகத்தை கெடுத்தவர்கள் படிப்படியாக இவர்களெல்லாம் வருகின்ற போரிலே அழிவதற்கு கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதம் அழிவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்றே கருதுகிறேன். அந்த தொண்ணூறு சதவீதம் பேரையும் வந்து கல்கியே மரண கொடுத்து நிறைவேற்றுவாரா என்றால் இல்லை. துரியோதனை பீமன் கொல்வேன் என்று சபதம் செய்தது போல பீமனுக்காகவே அவரை கொல்லாமல் ஒதுக்கி ஒதுக்கி வைத்து விடுகிறார் அர்ஜுனன். அந்த மாதிரி யார் கையால் யார் மாள வேண்டும் என்று இருக்கிறதோ அவ்வாறே இந்த இயற்கையின் கை நெருப்பு, காற்று, மண் சரிவு போன் எவை எவைகளில் யார் யார் இறக்க வேண்டும் என்று விதிமுறை வழிகள் இருக்கிறதோ அவ்வாறு நிறைந்தேறும். இதில் பல நல்லவர்கள் இருக்கலாம் என்றாலும் கூட அதற்கு தகுந்த முன்வினை ஏதாவது இருக்கும். மற்றும் இந்த இறப்பு என்பதே ஒரு சட்டையை மாற்றுவது என்பதுதான் என்று தாங்கள் இந்த ஆன்மீக பாதையில் சென்று கொண்டு இருப்பவர்கள் அறிவீர்கள். அது மனம் மிக வலுவானதாக ஏற்றுக்கொண்டு கொள்வோருக்கு இது என்னடா இந்த மரணத்தை பற்றி இவ்வாறு சகஜமாக உரைக்கிறாரே இவர் என்றெல்லாம் தாங்கள் கருத வேண்டாம். அவ்வாறு தான் தீர்க்க தரிசனங்கள் உரைத்து கொண்டு இருக்கின்றன. அவ்வாறு நிகழ்ந்த பின்னே அவரவர்கள் பாவம் கழியும் என்றுதான் கூறப்பட்டுள்ளது. மேற்கொண்டு பிறக்கும்போது நல்ல ஒரு இறையாட்சியில் அவர்கள் பிறப்பார்கள், அல்லது இருப்பவர்கள் அந்த இறையாட்சியில் இனிதே காலத்தை கடத்துவார்கள். ஆக இந்த அழிவில்லா ஆட்சியாளன் வருவது என்பது அந்த போர்களுக்கு பின்னால் என்றுதான் தாம் உறுதியாக வைத்து கொள்ள வேண்டும்.
போர்களின் முரசு சத்தம் தங்கள் செவிகளில் தற்போது கேட்கவில்லையா? அதுவும் எந்த நாடு எந்த பக்கம் நிற்கும் என்ற ஒரு நிலவரமே புரியவில்லை. ஐரோப்பா அனைத்தும் அமெரிக்காவுக்கு ஆதரவாக இருந்த நிலை தற்போது அமெரிக்காவுக்கு எதிரான ஒரு நிலை போல் உருவாகியுள்ளது. அதே போல் நாமெல்லாம் என்ன நினைத்து கொண்டு இருக்கிறோம்? ரஷ்யாவும் இந்தியாவும் என்றும் நட்பு, ரஷ்யா என்றும் இந்தியாவை கைவிடாது. ஆம், இந்தியாவை கைவிடாதுதான். ஆனால் ரஷ்யா சீனாவா இந்தியாவா தனக்கு முக்கியம் என்ற நிலை ரஷ்யா எடுக்குமானால் அந்த இடத்திலே சீனா தான் முதலிடத்தில் செல்லும். சீனா இந்தியாவை சேர்க்கக்கூடாது என்று சொன்னால் சீனா பேச்சை தான் ரஷ்யா கேட்குமோ தவிர இந்தியா பேச்சை கேட்கறதுக்கு வாய்ப்பில்லை. ஏனென்றால் இந்தியாவை விட இரண்டு மடங்கு பலம் சைனாவிடம் உள்ளது என்பதை தாங்கள் அறிவீர்கள். ஆக வருங்காலத்தில் என்ன நடக்கும் என்று யாருக்கும் தெரியாது. ஆக மொத்தத்தில் போர் மயங்கள் மட்டும் சூழ்ந்துள்ளது என்பதை தாங்கள் அறிகிறீர்கள். அந்த போர்களிலேயே நாம் தப்பித்தால் போதுமே தவிர கல்கியுடன் சென்று போரிட வேண்டிய அவசியம் இருக்காது. அந்தந்த நாடுகள் இராணுவம் இருக்கிறது, அவர்கள் போரிடுகிறார்கள். கல்கியின் இராணுவம் என்று இருந்தால் கூட முதலிலேயே நிர்ணயிக்கப்பட்டவர்கள், அதாவது ராமன் பிறந்தபோது தேவேந்திரன் இந்திரஜித்தாகவும் லக்ஷ்மணன் எவ்வாறு ஆதிசேஷன் அவதாரமாக பிறந்தாரோ அவ்வாறு வானரங்கள் வானர படைகள் எல்லாம் தேவாதி தேவர்கள் எல்லாம் பிறந்தார்கள் என்று சொல்கிறார்கள். அவ்வாறு பிறந்திருப்பார்கள் இங்கு. அவ்வாறு பிறந்தவர்களில் தாங்களும் ஒருவராக இருக்கலாம். அதுதான் அந்த நிலையை தக்க வைத்துக் கொள்ள பாடுபடுங்கள் என்று தான் நான் கூறிக்கொண்டிருக்கிறேன். மாற்றாக தலைவன் தலைவன் என்ற அந்த ஒரு நிலையை கெட்டி அவருக்கு விரோதமானவராக அவருடைய மனதிற்கு அப்பாற்பட்டவராக சென்று விடாதீர்கள். நாம் தேவாதி தேவரில் ஒருவராக இருந்தாலே போதும் என்ற ஒரு மனநிலையை, ஒரு ஆரோக்கியமான மனநிலையை எட்டுங்கள். எட்டு வேண்டும் என்றால் அதற்கு தகுந்தாற்போல் நமது செவிக்கு உணவாக இதையெல்லாம் ஏற்கக்கூடிய மனப்பக்குவம் ஏற் தானாக உருவாகும், உருவாக்கி கொள்ள வேண்டும். இதில் இந்திரன் எவ்வாறு இந்திரஜித் இந்திரஜித் ஒரு ராவணனின் புதல்வன், அநியாயம் பக்கம் துணை நிற்கிறான் என்றாலும் இங்கு நம்பியார் வில்லனாக இருந்தாலும் அவர் வந்து ஒரு நல்ல மனிதர் தான். அவ்வாறு இந்த உலக நடப்புகளை நடத்தி கொடுக்க மேலோகத்திலிருந்து தேவர்களெல்லாம் வந்து இங்கு அமையும் போது அதில் எவரே எவரானாலும் அமையலாம். அங்கே அநியாயங்கள் அழிவதன் பொருட்டு அந்த அநியாயங்களுக்கு சில நியாயங்கள் கூட துணை போக வேண்டிய கட்டாயம் உருவாகலாம். அன்று கர்ணன் துணை இல்லாமல் இருந்திருந்தால் துரியோதனன் போரிட சென்றிருக்க மாட்டான்.
ஆக கிறிஸ்துக்கும் அந்த கிறிஸ்துக்கும் இடையில் ஒரு போர் என்றால் அதில் அந்த கிறிஸ்து பக்கம் இருப்பவர்கள் அனைவரும் அயோக்கியர்களா அநியாயர்களா என்றால் சரிசமமாக இந்த பக்கம் இருக்கும் நல்லவர்களைப் போல அந்த பக்கமும் இருப்பார்கள். அவர் காப்பாற்றப்படலாம் அல்லது நல்ல உய்வு கிடைக்கலாம், எவ்வாறோ நடக்கும். ஆக கல்கி யாரையும் எதிர்பார்த்து வரவில்லை. அவர் ப்ரீ பிளான்டு ஆல்ரெடி அவருக்கு இந்த பூலோகத்தில் தேவா தேவர்கள் எல்லாம் இருப்பார்கள். அதில் தாங்கள் ஒருவராக இருக்கலாம், நான் இல்லை என்று சொல்லவில்லை. அந்த நிலையை வைத்து மட்டும் தாங்கள் கற்பனை செய்ய வேண்டுமே தவிர தலைவனே தாம் தானா என்ற நிலையில் இரண்டும் கட்டானா என்று ஆகிவிடக்கூடாது. அவருடன் இணையக்கூடிய தகுதி பெற்றோர் சிலருக்கு சில இறைவனுடைய கிருபைகள் கிடைக்கும். ஒருவர் தூய மனநிலையுடன் தியானம் செய்தால், வணங் இறைவனை வணங்கினால் அதற்கான பலன் நிச்சயமாக கிடைக்கும். அந்த பணன் பலனை அடைந்து மெய் சிலிர்த்து மெய் மறந்து போய்விடக்கூடாது. வணங்கும் போது மெய் மறக்கலாம், ஆனால் வணங்கிய பின்பு அந்த வாழ்த்துக்களை பெற்ற பின்பு அதற்கு தகுந்தபடி மனம் விழித்திருந்து நடந்து கொள்ள வேண்டியதுதான் முறை. சரி, அவரின் பாடலை பாராமுகமாக வைத்து கொண்டிருக்கும் சிலரை பார்த்து எவ்வாறு வருத்தப்படுகிறார்? அதாவது ஒரு குழந்தையை பார்த்து, பெற்ற குழந்தையை பார்த்து அவரது தாயே வருத்தப்படுவதைப் போல அவர் வருத்தப்படுகிறாராம். அதை எவ்வாறு என்று பார்ப்போம். பாடல்: கண்ணுற்றோர் எனக் கருதி பற்பலரின் காலடியில் கடைவிரித்தும் கண்டிட இயலா கண்கொட்டோ கண்கெட்டோரவர் காதுகட் கூட்டியே கனிரசம் கொளிக்கும் கற்பக உரையை கண்ணுற்றி கொண்டிட கனவிலும் முயலா குறைமதி மூடர்கள் வந்திட்டு எங்கனம் வான்மதி சோழனின் வளவாழ்வு புறத்தில் வரம் பெற இயலும். அதாவது பலவிதமான பலர்களை அவர்களெல்லாம் கண்ணுடையவர்கள் என்று கருதி அவர்களுடைய காலடியில் இந்த பாடல்களை கொட்டி வைத்தாராம், கடை விரித்து வைத்தாராம். அதாவது சில சேனல்களில் கமெண்ட்களில் அவர் சேனல் அடியில் கடை வித்து கடை விரித்து வைத்திருப்பது போல அதை கொட்டி வைத்திருப்பதை அவர் கூறுகிறார். ஆனால் என்னுடைய சேனல் என் காலடியில் அதை கொட்டி விடுங்கள் என்றால் ராதாகிருஷ்ணன் இதுவரையில் ஏதும் செவி மடுத்ததாக தெரியவில்லை. சரி, அவர்கள் கொட்டி வைத்தது அவர்கள் கண்ணில்லாத காணாதது போல் இருந்து விட்டார்கள். அந்த உரையில் கனிரசம், கற்பக கனிரசம் பொதிந்திருக்கிறது. அதாவது ஒரு மரத்தில் விதவிதமான பழங்கள், ஒரே மரத்தில் விதவிதமான பழங்கள் விதவிதமான ருசிகளை கொண்டதாக இருப்பதைப் போல பல ருசிகளுடைய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. அதையெல்லாம் அவர்கள் கண்கள் கண்டு உணரவில்லை. அதற்காக கொஞ்சம் கூட முயற்சி செய்யாம ஒரு அறிவு குறைந்த நபர்களாக அமைதியாக இரு கடந்து செல்கிறார்கள். ஆக அதை பார்த்து அந்த விதவிதமான ருசிகளை உடைய அந்த கனிரசத்தை பருகினால் நமக்கு தான் ஆரோக்கியம், நமக்கு தான் ஒரு பலன். அதை ருசியானது என்று முதலில் நம் மனம் உணர வேண்டும். அவ்வாறான நிலைக்கு நம் மனதை ஆட்படுத்த வேண்டும் என்பது இங்கு முக்கியம். சரி, இவ்வாறாக இருக்கும் நபர்கள் வந்து பரமசிவனுடைய அந்த பரலோகத்திற்கு எவ்வாறு சென்று அந்த வரத்தை அடைவார்கள் என்று கூறுகிறார். அந்த பரலோகம் செல்வது என்பது ஒரு வளமா வளமான வாழ்வு. அந்த வான்மதியை தன் தலையில் சூடியிருக்கும் அந்த பரமசிவனின் அந்த பரலோகத்திற்கு சென்று வளவாழ்வு அடைவதற்காக தான் கொடுத்த அந்த கற்பக பழரசத்தை எல்லாம் பருகாமல் கண்டு கொள்ளாமல் காலடியிலேயே கடை விரித்தாலும், அதாவது வள்ளலார் கூறினாரே, கடை விரித்தேன் கொள்வார் எவரும் இல்லை. அன்றாவது படிக்காதவர்கள் நிறையாக இருந்தார்கள், பாமரர்கள் எனலாம். இன்று படித்தவர்களாக மேதைகளோ இல்லை, இவை மேதை என்பதை விட என்னவென்று சொல்வது என்று தாங்களே முடிவு செய்து கொள்ளலாம். அடுத்து சிந்தனை துளிகளாய் சித்தன் வரிகளால் உன் சித்தினை செதுக்கிட மொத்த அமுதையும் முனைந்து தந்தால் முரண் பிடித்து சோம்பல் முறிக்காது சோர்வுற்று தூங்குவாய் என்றறிந்தே யான் சிறுக சிறுக நித்தமும் பாடல் தந்து நிலா சோறு ஊட்டிடுவேன். அதாவது உங்கள் சிந்தையை அழகாக செதுக்குவதற்காக நான் சித்தர்கள் கூற வேண்டிய கூறக்கூடிய ஒரு அற்புதமான ஆழமான அறிவுள்ள அந்த வார்த்தைகளை, அந்த நெறிகளை சிந்தித்து அமு அதை அமுதம் போல உண்டாக்கி உங்களுக்கு அளித்தால் நீங்களோ சோம்பலே மாறாமல் சொடங்கிக் கொண்டு இருந்து கொண்டு தூங்கி வழிபவர்களாக இருப்பீர்கள் என்று எனக்கு நன்றாக தெரிந்தும், அதனால்தான் சிறுக சிறுக கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு குழந்தை நிலாவை காட்டி ஒரு வாய் ஊட்டிய பின்பு சிறிது காலதாமதம் அந்த நிலவை எல்லாம் காட்டி அதனுடைய கவனத்தை திருப்பி திரும்ப மீண்டும் ஒரு வாய் ஊட்டுவது போல நான் சிறுக சிறுக இந்த பாடலை உங்களுக்கு அளித்து கொண்டிருக்கிறேன். ஒரே புத்தகமாக பார்த்தாலும் பார்த்து பயந்து விடுவீர்கள் என்று சிறுக சிறுக ஊட்டி கொண்டிருக்கிறேன். அவைகளெல்லாம் உங்கள் உடலிலே சிறுக சிறுக பாய்ந்து பலம் அளிக்க வேண்டும் என்ற நிலையில்தான் என்று கூறுகிறார். நிறை ஞானி நின்றனுக்கு நெஞ்சுக்கு நீதி தந்து நீயொளிர என்றே துஞ்சாத தாயெனவே தூய்மடியால் போல் இருந்து முன்னூறு நாள் சுமந்த முறையென்றே யான் நினைத்து முளைப்பாலூட்டிடுவேன். அதாவது முன்னூறு நாட்கள் உன்னை சுமந்து பெற்ற தாய் அவள் தூய மனமுடையாள், தூய வந்து ஒரு மடியுடையாள் என்கிறார். மடியில் கனமில்லை வழியில் பணம் பயமில்லை என்பது போல அந்த மடியில் கனம் இல்லாமல் மிகவும் தூய்மையாக வைத்திருக்கும் ஒரு மடி அவளுடைய தாய்மடி. அந்த மடியில் அந்த மடியில் போட்டு அவனுக்கு நீதிகளை எல்லாம் எடுத்துரைத்து அவன் நான் நாளை மிகவும் ஒரு நெறியானாக வர வேண்டும், நிறைந்த ஞானியாக வர வேண்டும் என்ற ஒரு நல்ல தாயின் எதிர்பார்ப்பை போல இருந்து கொண்டு, எவ்வாறு தாய்ப்பாலானது ஒரு குழந்தைக்கு முக்கியமோ, அது எவ்வளவு ஒரு திடகாத்திரமோ, அவ்வாறான தாய்ப்பால் போன்ற இந்த ஒரு நெறிகளை தங்களுக்கு அந்த தாயின் நிலையிலிருந்து நான் உங்களுக்கு ஊட்டுகிறேன். மாண்பற்றோர் மறை மறைத்தும் மண்ணில் இங்கு மறையாத மூப்பிலா முதல் மொழியாம் முத்தமிழை முறைப்படுத்தி முக்கனியாய் ஊட்டிடுவேன். அதாவது அந்த தாய்ப்பாலானது தமிழ்பால் என்கிறார். அந்த தமிழ்பாலுடைய பெருமை என்னவென்றால், அது உன்னுள் என்றும் மூப்பை தராது, இளமையாகவே உன்னுடைய அறிவை வைத்திருக்கும் என்கிறார். அதாவது அந்த தமிழ் வந்து என்னவென்றால், சிலருடைய மோசமானவர்களின் மறைகள் எல்லாம் அந்த தமிழை மறைக்கிறதாம். இதை மேலெழும்ப விடக்கூடாது என்று நினைத்து அவர்களெல்லாம் இதை மறைக்கிறார்கள். அப்போதும் அந்த மாண்பற்றோர் மண்ணை ஒற்ற அந்த மண்ணை போன்ற அந்த மண்ணிலெல்லாம் அந்த தமிழ் மறையாமல் என்றைக்குமே இளமையாக மூப்பே இல்லாமல் ஒரு முதன் மொழி, உலகத்தில் உள்ள அனைத்து மொழிகளிலும் முதன் மொழி என்கிறார் இந்த தமிழை. முதல் மொழியாக இருந்து கூட இதுவரையில் இளமையாக, மற்ற மொழிகளை விட இளமையாகத்தான் இருக்கிறது என்றும் அந்த இளமை நிலைத்திடும் என்றும் பதினாறு என்பது போல கூறுகிறார். அது போன்ற ஒரு தமிழ் பாலை, அது போன்ற ஒரு தமிழ் மொழியில் உங்களுக்கு நான் ஊட்டுகிறேன். அந்த தமிழ் பாலை பருக நாம் கேட்டு வந்தோர். ஏனென்றால் நாம் தமிழர் என்பதால் அதற்கு மிகவும் ஒரு ஏற்புடையதாக நிலையில் நாம் இருக்கிறோம் என்பதையும் நாம் மனதில் கொண்டு, நாம் பெற்ற பலனாக இதற்காக சில நேரம் ஒதுக்கி அறிவை வளர்த்து கொள்வதில் பலனே தவிர பாதகம் என்றும் எதுவும் இல்லை என்று அறிவீர். அவருடைய பாடல்களை எல்லாம் கொண்டாடுவோர் நிச்சயமாக நன்றாக இருப்பார்கள் என்றே அதற்காக சிவனிடம் அவர் வேண்டிக் கொள்வேன் என்றே அவர் கூறியிருக்கிறார். பாதத்தில் போடப்பட்ட அவர் பாடலை மிதிக்காமல் மதித்தால் நன்றாக நாமும் மதிக்கப்படுவோம்.